வணக்கம். இது ஒரு ஜென் கதைங்க, ஒரு குட்டி ஸ்டோரி தான். ஒரு ஊரில் வந்து ஒரு புத்த மத துறவி, அவர் தான் அந்த ஊருக்கு வந்து அந்த மடாலயத்துக்கு, அந்த ஊரில் இருக்கிற மடாலயத்துக்கு வந்து தலைவராக இருந்தார். அப்போது அந்த மடாலயத்தையே நீட்டாக பத்திரமா வச்சுருக்கணும். அது அது மட்டும் இல்லை, அங்கே வரவங்களையும் ரொம்ப ஒரு மரியாதையோடு நடத்தணுங்கிற ஒரு மனநிலை வந்து அவருக்கு இருந்தது. ஆனால் அங்கே இருக்கிறவங்க யாருமே அந்த மாதிரி பண்ணுறதில்ல. இதை பார்த்துட்டு அவருக்கு ரொம்ப கவலையாக போச்சு. அவர் என்ன பண்ணார்னா பண்ணாருன்னா ஒரு நாள் அவரையும் விட மேலான ஒரு புத்த மத துறவியை நோக்கி பயணம் பண்ணி அவரை போய் கண்டுபிடிச்சி கேட்டார். இப்படி என் ஊரில் வந்து ஒரு சிறப்புமிக்க ஒரு மடாலயம் இருந்தது. அது முன்னாடி பழைய காலத்துலலாம் ரொம்ப ஒரு நல்லா இருந்துச்சு. இது யார் வந்தாலும் ரொம்ப மரியாதையாக நடத்துனாங்க. அதை கொஞ்சம் நீட்டாக பத்திரமாலாம் பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ அந்த மாதிரியெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அப்போ அந்த அவர் பார்க்க போன அந்த பெரிய தலைவர் என்ன சொன்னார்னா, இல்லைங்க உங்கள் மடாலயத்தில் புத்தரே வந்து தங்கி இருக்கிறாரு அப்படின்னு வந்து சொன்னார். இதை கேட்டது அவருக்கு ஆச்சரியமாக போச்சு. என்னடா இவ்வளவு ஒரு ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்கிற ஒரு இருக்கிறதுன்னு நான் சொல்லிகிட்ருக்கிறேன், இவர் வந்து இல்லை உங்கள் மடாலயத்துலேருந்து புத்தரே தங்கி இருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியா ஆச்சரியமாக கேட்டுட்டு திருப்பி வந்துட்டார். வந்து என்ன பண்ணாருன்னா, அந்த மடாலயத்தில் வேலை பார்க்குற ஒவ்வொருத்தட்டையும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு, நம்ம மடாலயத்துக்குள்ளே வந்து புத்தரே தங்கி இருக்கிறாரு அப்படின்னு. எல்லாருக்கும் ஒரு ஷாக்கிங்காக போச்சு. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அதுக்கப்புறம் அந்த மடாலயத்தை ரொம்ப நீட்டாக வச்சுட்டாங்க. அங்கே வரவங்களையெல்லாம் ரொம்ப மரியாதையோடு நடத்த ஆரம்பித்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு பயம் வந்துச்சு, ஏன்னா இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தரும் யார் புத்தராக இருக்குமோ, வேஷம் மாதிரி இருக்கலாம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு, இது இவர் புத்தராக இருக்குமோ அவர் புத்தராக இருக்குமோ அப்படின்னு நினச்சிட்டு ஒவ்வொரு ஆளையுமே மரியாதையாக நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதுபோல் தாங்க நம்மளும் ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கடவுள் இருக்கிறாரு. நம்ம ஒவ்வொருத்தவங்கள பார்க்கும்போது இவங்களுக்குள்ளேயும் கடவுள் இருக்கிறாரு, இவரும் கடவுளாக இருக்கலான்னு மதிப்பு கொடுக்க ஆரம்பித்தோன்னு சொன்னால் யாரையுமே துரோகிக்கணுன்னோ யாரையுமே ஏமாற்றணுன்னோ நமக்கு அந்த எண்ணமே வராதுங்க. நன்றி.